முதலாவது கேள்வி என்னென்னு கேட்டால் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு எதிராக பள்ளி வந்து தீயை வந்து ஊதியது ஊதி பெரிதாக்கியது என்கிற ஒரு ஹதீஸை வந்து சரியான ஹதீஸ் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இது சரியானது இல்லை என்று நம்ம எழுத்து மூலமாகவும் வீடியோக்கள் மூலமாகவும் கேள்விகள் மூலமாகவும் நீண்ட பல ஆண்டுகளாக நம்ம சொல்லி வருகிறோம் இந்த நேரத்தில் இப்போ அதுலேருந்து சில பதிவுகளை எப்போது சில கேள்விகளை கேட்டு அந்த பள்ளி சம்பந்தமானதற்கு ஒரு பதிவை வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இதற்கும் விளக்கம் சொல்லவும் அப்படின்னு சொல்லி இலங்கையிலேருந்து நம்ம ரூஹுல் ரசுமிங்கிற சகோதரர் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார் என்ன மாதிரி வீடியோவை பரப்புகிறாங்களோ அந்த வீடியோ அனுப்பியிருக்கிறார் இது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது முக்கியமான ஒரு எடுத்து நம்ம ஆய்வுல வச்சு கொண்டிருக்கிறோம் நபிகள் நாயகம் செல்லலாலே செல்லும் அவர்கள் ஒரு பெண்ணை கடத்தி வரச் செய்து அவங்கள வந்து தவறாக அடைய முயற்சித்தார்கள் என்ற நச்சு கருத்தை தரக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கிறது அது சரியில்லை என்று குறித்த வாதத்தை வைத்து கொண்டிருக்கிறோம் அதுக்கு எதிரான வாதங்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் அதற்கு மறுப்பு சொல்லி கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் இதிலிருந்து டைவெர்ட் பண்ணுற விதமாக வேறு வேறு விஷயங்களை பரப்புவார்கள் என்று சொன்னால் அதை நம்மை இப்போ எடுத்துக்கொள்ள மாட்டோம் இந்த ஒரு ஹதீஸ் விஷயமாக என்னென்ன அவங்களுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் பரப்பட்டோம் எந்த ஹதீஸு நேற்றைய தினம் சொன்னோம்ல அந்த ஹதீஸ் சம்மந்தமாக நபிகள் நாயம்செல்லாலை செல்வம் அவர்கள் ஒரு பெண்ணை கொண்டு வந்து ஒரு தோட்டத்தில் வைத்து தனியாக போய் சந்தித்தார்கள் என்ற ஒரு தவறான கருத்துடைய ஹதீஸ் இருக்குல்ல அது சம்பந்தமாக சில மறுப்புகளை நம்ம சொல்லியிருக்கிறோம் அதில் வேறு மறுப்புகள் யாராவது இலங்கையில் இந்தியாவிலே சொல்வார்கள்னு என்று சொன்னால் உடனே அதை நம்ம கவனத்துக்கு கொண்டு வாங்க அதை ஒரு சில நாட்களுக்கு அது குறித்த வாதங்கள் என்ன வருதுன்னு பார்த்து விட்டு அதற்குரிய பதிலை முடிச்சுட்டு நம்ம என்ன செய்வோம் ரெண்டாவது அதிசை எடுப்போம் இப்படி பல விஷயங்களை கோர்த்து விட்டு இதெல்லாம் நம்ம பதில் சொன்ன விஷயங்களை தான் பரப்புகிறாங்க பல விஷயங்களை கோர்த்து விட்டார்கள் என்று சொன்னால் இதில் வந்து என்ன செய்ட் ஆகி போயிடும் ஒவ்வொரு ஹதிசாக எடுத்து முடிக்கணும்னு சொல்லி தான் நம்ம அறிவித்திருக்கிறோம் அதனால் இந்த பள்ளி சம்பந்தமாக இன்றைக்கி என்ன பரப்புனாலும் சரி அது எத்தனாவது நம்ம அறிவிச்சோமோ அந்த ஆர்டர் பிரகாரம் என்ன செய்யும் வரும் ஒன்று விடாமல் பதில் சொல்லப்படும் அதனால் இப்போதைக்கு அதை வந்து எடுப்பது இல்லை என்ன பண்ணாலும் இந்த ஒரு ஹதீஸு முதல் சொல்லுங்கள் ஒன்று முடிச்சு அடுத்து அதை முடிச்சு அடுத்து அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி தான் அதை எடுத்துக்கொள்வோம் என்பதை நம்ம சொல்லியிருக்கிறோம்